இன்றைக்கு கற்கோவலத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. இன்றைக்கு பிரதேச செயலத்துக்கு வந்திருக்கின்றார்கள். 7 நாளாம் அவருடைய தந்தையை காணாமல் போய், அதாவது இந்த புயல் வந்த முதல் நாளிலிருந்து காணாமல் போய் இன்று வரையும் கண்டுபிடிக்காமல் இருக்கின்றன. அத்தோடு கிராம சேவர்கிட்ட உணவு கேட்ட பொழுது உதாசீனப்படுத்தி அனுப்பியதனை பிரதேச செயலத்திடம் வந்து முறையிட்டதைத்தான் இந்த காணொலியூடாக பார்க்க போகிறோம். இந்த உரிய அரசு அதிகாரிகள் இதற்குரிய நடவடிக்கை எடுத்து அவர்களுக்குரிய நீதி கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை பார்க்க.
உங்களுக்கு சாப்பாடு தரையிலாது, எங்களால பதிய முடியாது. இதே வேளையில எங்கட அப்பாவை காணையில, வெள்ளத்துல எங்கட அப்பாவை காணையில என்ற அழுகையோட நாங்கள் போய் சாப்பாடு கேட்டுனாங்க. எங்க பிள்ளைகள் இந்த மாற்றுத்திறனாளி உள்ள இந்த அண்ணா, இந்த அம்மா, இவ இப்படி ஒரு அராஜகமா செய்கிறா. இதை கேட்கறதுக்கு ஒருத்தருமே இல்லையா?
சாப்பாடை நாங்கள் சாப்பிடணும் இல்லை. இந்த மாட்ட பிள்ளைய வச்சிருக்கிறோம்.
எங்கட பிரச்சனைய
அந்த பிள்ளை குடிச்சு கரைச்சது எனக்கு.
ஒருத்தருமே கேட்க மாட்டீங்களா? தன்னை மனுஷன் போலீஸா தன்னோட என்ன தன்னை என்ன வேணாலும் செய்யுங்க, தன்னை ஒன்றுமே செய்யலாதுன்னு சொல்லி அராஜகமாக வைக்கிறா. இந்த மனுஷன் ஒரு இரக்கமே இல்லையா? ஒரு போலீஸ் இந்த குழந்தையோட முகம் தள்ளி விடுறா சார். இந்த குழந்தையோட முகம் மக்களை இதே நிலைமை உங்களுக்கு. இந்த குழந்தையோட முகம் ஒரு ஜிஎஸ்ஆர் தள்ளி விட்டு பிள்ளையை பிடிச்சிட்டு ஒரு சாப்பாட்டுக்கு தான் சார் நாங்க கேட்டுனாங்க.
ஓ.
நாங்க கடற்கரை பக்கத்துல இருக்கிறோம். எங்கட வீட்டை வந்து பாருங்க, வீட்டுக்குள்ள வேண்டாம் இருக்கலாது. இந்த மூணு பிள்ளைகளை கொண்டு பள்ளிக்கூடத்துல போய் இந்த மனுஷன் சாப்பாடு கேட்டதுக்கு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறான். தன்னை மனுஷன் போலீஸ் சாமி சொல்லி அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறான். ஒருத்தருமே கேட்க மாட்டேங்கிறோம். இந்த ஜனாதிபதி நீங்க உடனடியா பார்த்து இதுக்கு ஒரு முடிவு தரணும் எங்களுக்கு. இந்த அம்மா இந்த மாற்றுத்திறனாளி அண்ணியோட அண்ணா எல்லாரும் எங்க சின்ன பிள்ளைகளோட இருக்கிற எல்லாரும் இல்ல அடிச்சு விரட்டுறா. ஒரு நிமிஷம் எங்கட கதையை கேட்கிறேன் இல்ல. நேற்று என் பிள்ளை இந்த பிஞ்சு குழந்தையோட நான் சாப்பிடாம போய் அடிச்சு கலைச்சு விரட்டுறா. ஜனாதிபதி உடனடியா நீங்கள் இந்த தீர்வுக்கு ஒரு முடிவெடுங்கோ. நாங்க பருத்தித்துறை போலீஸ்ல என்ன தான் பாரோம். எங்களுக்கு ஒரு முடிவு வேணும். நாங்களே இலங்கையில இருக்கணும். நானும் ஒரு இலங்கை பிரஜை தானே. எங்களுக்கு இந்த முடிவு வேணும். வாங்க என் பிள்ளைகளோட நான் நீதிபதி ஐயா, நீங்கள் வந்து எங்க நாட்டில் எவ்வளவு மாற்றங்கள், நீங்கள் எங்களுக்கு இதுக்கு உடனடியாக ஒரு தீர்வு தரணும். இல்லைன்னா நாடு பெற்ற மூட்டு பிள்ளைகளை சூசைட் பண்ணுவோம். இதுதான் எங்களோட முடிவு. எங்களை வெளிநாட்டு உதவியோ இல்ல ஒரு அரச உதவியோ ஒரு சொந்த பந்தங்கிட்ட உதவியோ இல்ல. எங்களோட அப்பாவே காண இல்ல. ஜிஎஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணி அது சம்பந்தம் வந்து இதுவரை ஏறிட்டு கேட்க இல்ல. போலீஸ்ல என்ட்ரி போட்டிருக்கிறேன். அது அந்த கிடக்குது. இதுவரை ஒருத்தர் ஏறிட்டு கேட்கல. நாங்க சாப்பாடு இல்லாமல் மூட்டு பிள்ளைகளை பட்டினியில இந்த பிள்ளைகளை பாருங்க, படிக்கிற வயசுல இந்த பிள்ளைகளை மனமுள்ள தாக்கப்படும். இந்த பிள்ளைகளை மனம் தாக்கப்பட்டா என்னோட பிள்ளைகள் படிக்குங்க. இந்த நாட்டுல இப்படி ஒரு அராஜகமா. இந்த ஜிஎஸ் எங்களுக்கு வேண்டாம், வேற ஒரு ஜிஎஸ் விடுங்கோ.
இவ்வளவு காலமும் எனக்கு 37 வருடமான இந்த கைக்குளத்துல எங்கள் அம்மா அப்பா எல்லாரும் இந்த ஊர்ல பிறந்து வளர்த்துறாங்க. இவ்வளவு வருஷத்துக்கு அப்படி ஒரு ஜிஎஸ் நாங்க கண்டதே இல்லை. அம்மாட்ட காலத்திலயோ எங்கள் அப்பாட்ட காலத்திலயோ அப்படி ஒரு ஜிஎஸ் நாங்க கண்டதே இல்லை. எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு இந்த ஜிஎஸ் வேண்டாம். எங்களோட அன்பா கதைக்கிறா இல்ல, மக்கள்கிட்ட கருத்தை கேட்கிறா இல்ல. எங்களுடைய வீட்டு புள்ளியா தள்ளி விட்டு புள்ளிய பாருங்க. எங்களுக்கு இந்த ஜிஎஸ் வேண்டாம். எங்களுக்கு சாப்பாடு இல்லாம எங்களை சாப்பிடுற ஜிஎஸ் ஐயோ எங்களுக்கு வேண்டாம். ஐயோ எனக்கு முடிஞ்சிடாண்டா, நாடு வச்சா போட்டு விட்டேன். சாவோம். என்னாச்சோ என்னாச்சோ, உடனடியாக இந்த ஜிஎஸ் பார்த்துக்கோ. என்னால நிக்கலாது. என்னாச்சோ, சட்ட மெடிசன் போலீஸா, சட்ட மெடிசன் போலீஸா என்ன புருஷனை அழைச்சி வச்சிருக்கிறோம். நாளாந்த முளைச்சி தான் நாங்க சாப்பிடுறோம். எங்களுக்கு ஒருத்தர் வெளிநாட்டுல இல்ல. எந்த சகோதரர்கள் எல்லாம் வருத்த
ரெண்டு பேர் உள்ள வந்து தர்றாங்க.
எங்களுக்கு ஒரு தீர்வு வேணும். எனக்கு ஒன்று வேணும். எனக்கு சார், இங்க வாங்க,
சத்தம் போடாம பிள்ளைகளையும் கூட்டிங்க, பிள்ளைகளையும்
ஒரு வெளிநாட்டுல இல்ல.
ஒரு அனுசரிக்காம நேர காலத்துக்கு சாப்பாடு கொடுக்காம சாப்பாட்டுக்கு போகிற மக்களை தூக்கி அனுப்பினது. அதாவது நேர காலத்துக்கு சாப்பாடு கொடுக்கல கேட்க போன ரெண்டு பேரை போலீஸில் விட்டு, அவன் ஹஸ்பண்ட் போலீஸா, இப்போ போலீஸ் வந்த அப்புறம் போலீஸில் வந்து உள்ள தூக்கி போட்டு அந்த அதை வந்து கலந்தால சரியான கிராம சேவராக இருந்தால் என்ன செய்யணும்? ஊர் மக்கள் அப்போ ஊர் மக்கள் ஒரு விஷயத்தை கேட்கைகள் தட்டி கேட்கைகள் ஒன்றில் அதை நிறைவேற்றி இருக்கணும். 4 மணி வரைக்கும் மதிய சாப்பாடு கொடுக்காட்டா 5 வயசு பிள்ளை 4 வயசு பிள்ளை எப்படி தவிக்க மாட்டோம் உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கைக்குள்ள எப்படி அவளோட நாங்கள் அதை தட்டி கேட்குறதுக்கு அதை முன்னின்று செயற்பட்ட படிகள் தான் ரெண்டு படிகள், அந்த மக்களுக்கு சேவை செய்த படிகள் இதுதானே. இது வரைக்கும் எங்கட அவ கிராம சேவர் வந்து இங்கே போய் என்ன தண்ணிக்குள்ளே இறங்கி பார்க்கல, இடம் பார்க்கல. மக்களை எல்லா மக்களையும் வந்து கேட்டு பாருங்க. ஜேனானுட்டாரில் யாரை வேணுமென்னாலும் கேட்டு பாருங்க. அந்த முகாமில் இருந்தாலும் லோ சரி ஊராக்களையோ கேட்டு பாருங்க. தண்ணிக்குள்ளே இது வரைக்கும் இறங்கி பார்க்கல. நீர்த்திரங்கன்னு சொல்லியிருக்கிறார். நீர்த்திரங்க வருமான்னு சொல்லி இறங்க இல்லையா தண்ணிக்கு ரெண்டு சொல்லி இங்கே கடிதம் நிறைய கடிதம் போயிருக்கு ஏஜி ஆஃபீஸில். ஆனால் ஏஜி ஆஃபீஸால் நடவடிக்கை எடுக்கல. சப்போர்ட் போல எனக்கு என்னத்துக்காக அங்கே விட்டதுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்களுக்கு வந்து முதல் ஒரு கிராம சேவகர் இருந்தவர் கௌதமனு சொல்லி 7 வருஷமாக இருந்தவர். அதுக்கு முதல் ஒரு 6 வருஷமாக இருந்தவர். அவரை பற்றி ஒரு ரிப்போர்ட் இது வரைக்கும் போகவில்லை. ஆனால் இவ பற்றி 100 ரிப்போர்ட்டுக்கு மேலே போயிட்டு சரிதானே, கிராமத்திலேருந்து போயிருக்கு. ஆனால் போயும் அவ மாற்றம் செய்கிற அளவுக்கு இல்லை. இப்போ அந்த அவங்க ரெண்டு பேரையும் இந்த சேவை செய்த படிகள் ரெண்டு பேரையும் உள்ளதுக்கு போட்டதுக்காக அவன் மனைவிமார் ரெண்டு பேரும் போய் அங்கே போய் மன்னிப்பு கேட்குறோம், நாங்கள் இனி அப்படி கதைக்க மாட்டோம் மிஸ், அதை வழியில் விடுங்கன்னு சொல்லி சொன்னது சின்ன பிள்ளைய தள்ளி விழுத்தி இருக்கிறார். சரியா? அப்படி இருக்கைகளை எப்படி நாங்கள் சும்மா இருக்கையிலும் இப்போ ஊர் இளைஞர்கள் என்ற ரீதியில் நான் இந்த விஷயத்தை என்ன நாங்கள் அதுக்கு நாங்கள் போய் கேட்போம், வந்து கேட்போம்னு தான் நாங்கள் இந்த ஏஜி ஆஃபீஸுக்கு வந்திருக்கோம். அவையில் நீங்களே பார்த்துருப்பீங்களா, அவையில் கண்ணீரை மழுகு. அப்போ இப்படி மக்களுக்கு சேவை செய்யாத எந்த ஒரு ஆக்களையும் இது பண்ணக்கூடாது. மற்றது எங்களோட இதுக்கு நிறைய பேர் உதவி செய்திருக்கு. நம்ம யூடியூப் சேனல்கள் தான் கூடிய பங்கு யூடியூப் சேனல்கள் உதவி செய்திருக்கு. எத்தனையோ கட்சிகள் வந்து எலெக்ஷனுக்கு வந்திருக்கு. இன்றைக்கு 390 வேட்பாளர் மேல் கேட்டிருக்கணும். ஆனால் இன்றைக்கு உதவி செய்ததுன்னு சொன்னால் ஒரு சில காட்சிகள் தான். அதை பேசுவோம், சொல்லியே ஆகணும். என்னன்னு சொல்லி சொன்னால் ஒன்று சங்கு சின்னத்திலிருந்து அவருக்கு என்ன பேர்,
வேந்தன் வேந்தன் வேந்தன்.
போராளி வேந்தன், மற்றது சிவகுமாரன் சொல்லி ஒரு ஆள் வந்திருக்கிறார். மற்றது மான் சின்னத்திலிருந்து மணிவண்ணன், மாநகர சபை மணிவண்ணன் நேரடியாக பார்த்து செய்திருக்கிறார். அது மாதிரி என்பிபி கட்சின்னு சொல்லி ஒரு கொஞ்சம் சாப்பாடு கொடுத்துருக்கோம். ஆனால் முழுமையான சேவை செய்ய இல்லை. அரசாங்கம்னு சொல்லி சும்மா சாதாரணமாக எலெக்ஷனில் வின் பண்ணாதவன் வந்து கொடுத்த சாப்பாடு கூட அரசாங்கத்தால் செய்யப்படவில்லை என்றால் கிராம சேவகரை நம்பி கிராம சேவகர்கிட்ட நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு, அது வந்து செய்யப்படும். ஆனால் கிராம சேவகர் வந்து எங்களுக்கு ஒரு 800 சாப்பாடு தேவைன்னு சொன்னால் 200 சாப்பாட்டை தந்திருக்கிறீங்க. சரியா? முதல் நாள் 5 மணிக்கு, முதல் நாள் வெள்ள வழிவன்னு சொல்லி வந்து 6 மணிக்கு வந்து பிஎஸ் பார்த்துட்டு போனால் 5 மணிக்கு தான் சாப்பாடு கொண்டு வந்தோம். இரவு பின்னேரம் 5 மணிக்கு. இப்போ காலமையிலேருந்து பின்னேரம் 5 மணி வரைக்கும் ஒரு மக்களும் சாப்பிடுகிறோம். அப்படி இருக்கல எப்படி என்ன நாங்கள் மாற்ற சொல்லி கேட்கறதில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் தவறு இல்லைன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆகவே இதுக்கு தக்க நடவடிக்கை எங்களோட இப்பயும் மக்கள் வந்து ஒரு சின்ன நம்பிக்கை என்றாலும் அரசாங்க, அதாவது ஜனாதிபதி மேலே வச்சிருக்கிறோம். இந்த ஜனாதிபதி வந்து அடிமட்டம் வரைக்கும் இறங்கி வேலை செய்வேன்னு சொல்லியிருக்கிறார். அடிமட்டம் வரைக்கும் வேலை செய்யக்கூடிய ஒரு ஜனாதிபதியாக இருந்தால் இந்த ஒரு விஷயத்தை தட்டி கேட்டு உடனடியாக இதை மாற்றம் செய்தால் இந்த மக்களுக்கு இந்த நம்பிக்கை வரும் என்று நம்பிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சைக்கிள் ஆற வர இல்லையா உங்கள்கிட்ட சைக்கிள்?
பயன்படுத்தி இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறார்.
அக்கா, நான் ஏதோ உங்கள்கிட்ட வெளியால இருக்கிற மாதிரி.
போயிட்டோம். அப்பா வாக்குமான அவரையும் காணையில இதுவரையும் போலீஸ்ல என்ட்ரி போட்டு இருக்கிறோம் சார். அப்படி இருக்க இந்த பிள்ளைகள் மூணு பசியில அழத்தான் சார். என் ஹஸ்பண்ட் போய் கேட்டவர் சாப்பாடு தான் ஜிஎஸ். அதுக்கு எந்த மனுஷன் போலீஸ், நான் ஜிஎஸ், நான் இனிச்சதுதான் செய்வேன், உனக்கு சாப்பாடு தெரியல வெளியில போட்டு சொல்லி எந்த மனுஷன் ஏன் மிஸ் இந்த பிள்ளைகளை சாப்பாடு கொண்டு கேட்ட குற்றத்துக்கு சார் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கா. நாங்கள் நாளாந்தும் என்ன மனுஷன் கூலி வேலை தான் செய்து சாப்பிடுறோம். நாங்கள் இந்த பிள்ளைகள் நிலைமை என்ன, இந்த நிலைமை என்ன? ஜனாதிபதி அவர்கள் உடனடியாக இதுக்கு ஒரு தீர்வு தரணும். இந்த ஜிஎஸ் எங்களுக்கு வேண்டாம். இப்படியான ஒரு 37 வருஷம் நான் இந்த கற்கோளத்திலேயே பிறந்து கற்கோளத்திலேயே வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இதுவரை இப்படி ஒரு ஜிஎஸ் எங்க அம்மாட்ட காலத்திலேயோ அப்பாண்ட காலத்திலேயோ காண இல்லை. இப்படியான ஒரு ஜிஎஸ் எங்களுக்கு வேண்டாம். ஒரு பெண், ஒரு பெண்ணா பிறந்த ஒரு பெண் இந்த குலத்தையோட போக நெஞ்சில பிடிச்சு தள்ளி விடுறா. இதை நீங்க ஒருத்தருமே கேட்க மாட்டீங்களோ? ஜனாதிபதி ஐயா, நீங்களாம் உடனடியா இதுக்கு ஒரு முடிவெடுக்கணும். ஒருத்தருமே கேட்க மாட்டீங்களே. ஏன்னு சொன்னா அவ அரச உத்தியோகத்துல இருக்கிறா. அந்த ஒரு காரணத்தை வச்சு யாருமே இதுக்கு ஒரு பயப்படினோம். அவன் மனுஷன் போலீஸ் ஏதாவது ஏதாவது பொய் கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு வரணும் ஒரு பயத்துல ஊர்ல இருக்கிற ஒருத்தருமே கேட்க மாட்டேன். நீங்கள்லாம் என் பிள்ளைகள் மூணுக்கு பதில் சொல்லணும். உடனடியா எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் அப்பாவை காணையில அதுக்குரிய நடவடிக்கையில விடுங்கோ. நான் இப்படியே இருந்தா என் பிள்ளைகள் மூன்று நாங்கள் சாவோம். என் மனுஷனை ரிலீஸ் பண்ணணும். இல்லைன்னா நாங்கள் மூன்று பிள்ளைகளும் நான்
அக்கா, இப்போ ஏஜிஏ என்ன சொல்லியிருக்காரு அக்கா உங்களுக்கு?
ஏஜியோ சொல்லியிருக்கிறேன், தான் ஜிஎஸ் கூப்பிட்டு விசாரிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன். விசாரிக்கிறேன், அது என்ன என்ன நடந்ததுன்னு விசாரிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன். போலீஸ் நடவடிக்கை தான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அவையிலும் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்டுடைய அவையிலும் அவங்க தான் சப்போர்ட் பண்ணின போல எனக்கு தெரியும். கேஸை பற்றி கதைக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறேன். நீங்கள்லாம் மக்கள் பார்க்குற எல்லாரும் இதுக்குரிய நடவடிக்கை நீங்கள் எங்களுக்கு முன்னுக்கு வந்து எங்களுக்கு செய்யுங்க. இந்த மூன்று ஒவ்வொரு தரம் மூன்று பிள்ளைகளையும் நான் வச்சுக்கொண்டு என்ன பாடுபட போறேன்? நாளை எனக்கு ஒருத்தட்ட உதவியும் இல்லை. வீட்டில் அம்மாவோ அப்பாவோ சகோதரங்களோ ஒருத்தரும் வெளிநாடும் இல்லை. என் பிள்ளைகளும் நானும் தான். என் பிள்ளைகளுக்கோ எனக்கோ இது நடந்தா கீதாஞ்சலி என்ன பேர் கீதாஞ்சலி சிவாஞ்சலி அவாதான் பொறுப்பு. J406 GS தான் என்ற பிள்ளைகளுக்கும் எனக்கும் மூன்று பிள்ளைகளுக்கும் எனக்கும் என்ற மனுஷனுக்கும் எது நடந்தா நான் தற்கொலை செய்தால் என்ற பிள்ளைகளுக்கு எது நடந்தா GS தான் எங்களுக்கு பொறுப்பு.
எந்த இடம் அக்கா நீங்கள்?
கற்கோவலம் J406 J406 கற்கோவலம் பருத்தித்துறை.
கற்காவலம். என்ன
இந்த அவாதான் எங்களுக்கு பொறுப்பு. உடனடியா பார்க்குற எல்லாரும் எங்களுக்கு ஒரு உடனடியா ஒரு நல்ல ஒரு இதை தாங்கோ. காணாமடாப்பா இதுவேற இல்லை. அதுக்கு கூட நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ண வெளியில போடி என்று கலைக்கிறேன். இவ ஒரு GSO. நான் போய் மிஸ் எங்கட அப்பாவை காணையில மிஸ் நான் வெளியில போய் இந்த கதையெல்லாம் கதைக்காத, இப்ப நான் அலுவலா இருக்கிறேன் வெளியில போ என்று கலைக்கிறேன். மிஸ் என்ன செய்யறேன்னு எங்களுக்கு தெரியாம இதுவரை தேடிக்கொண்டுதான் இருக்கிறோம். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கு, எங்கட கடத்தொழிலா சங்கத்துக்கு அறிவிச்சிருக்கு. அவையில போட்டு 7 நாள் 8 நாள் 7 நாள் ஆச்சு.
எப்போ காணாமல் போயிருக்கார்? 7 நாள் ஆயிட்டு.
இன்னும் ஒருத்தர் இதுவரை GS வந்து என்னன்னு கூட கேட்கல.
முதல் நாளில் இருந்து இல்லை அண்ணா.
வெள்ளத்துக்கு விழுந்தாரோ குளத்துக்கு
கடத்தொழிலுக்கு போகணும்
ஓ இல்லை இல்லை, ஊரில்
விழுந்தாரோ, அவர் கொஞ்சம் வயசான ஆள்
ஊருக்குள்ள.
வயசானவர் வெள்ளத்தோட காணாம.
எப்படி இருக்கிறார், ஒரு வாக்குமாறின நிலையில இருக்கிறார். அவருக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியும் இதுவரை வந்து ஏன்னு கேட்கல. பூட்டியும் நேற்று இந்த பிள்ளையோட போவ சார் என்ன தள்ளி விடுறா, யாருமே கேட்க மாட்டீங்களோ? இவ பெண்ணா இருந்து இப்படி ஒரு வேலையை செய்கிறா. சாப்பாடு கேட்டதுக்கு நீங்களே சொல்லுங்க ஒரு சோறுங்க. என்ன பிள்ளைகள் அழத்தான் போய் சாப்பாடு கேட்டவர். அப்பா நான் பசிக்குதப்பா வீட்டை போவோம்டா, வீட்டை வெள்ளமாமா இருங்க பொறுங்க, நான் GS சாப்பாடு கேட்டுட்டு வரேன்னு சொல்லி என் ரெண்டு பிள்ளையும் இந்த பிள்ளையும் பசியில அழத்தான் சாப்பாடு கேட்டேன். இல்லைன்னா நாங்கள் என்ன செய்தாலும் ஒரு சோறு கஞ்சி விட்டாலும் என் பிள்ளைகளுக்கு சதைச்சு.